வைகோவிற்கு இருப்பது ஒற்றை நாக்கா அல்லது இரட்டை நாக்கா? பாமகவில் என்ன நடக்கிறதோ அந்த நிலைமை மதிமுகவில் வந்துள்ளது. என்ன பேசுவதென்று தெரியாமல் பேசுகிறார் வைகோ. கோவில்பட்டி அருகே தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேட்டி. சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் 315வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கட்டங்குளத்தில் அவரது நினைவு மண்டபத்தில் இருக்கும் சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோனின் திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் 315வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கி அன்னதானம் வழங்கினார்.
வாங்கண்ணே, கொஞ்சம் என்னை எடுத்து. அண்ணே, கொஞ்சம் தள்ளி இருந்து கொஞ்சம்.
தாகத்தை தீர்த்த தங்க தளபதி கடம்பூரா.
அண்ணே, கொஞ்சம் செல்லு நான் விட்டுட்டு நான் கொஞ்சம் விலகிக்கோங்க.
கோவில்பட்டி நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ.
வாங்க, வாங்கண்ணே, வாங்கண்ணே, அங்கிட்டு வாங்கண்ணே.
மக்கள் தளபதி கடம்பூரா, மக்கள் தளபதி கடம்பூரா.
அப்படியே லைனா வாங்கிட்டு வாங்க. வாங்கண்ணே, வாங்க, விலகிக்கோங்கம்மா.
ஏய், இரு, இருங்க, இருங்க, அண்ணே. கையை விடாதீங்க, கையை விடாதீங்க.
Okay sir, okay sir, okay sir, okay.
இந்த நிலையில் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு எந்த மணிமண்டபங்களும் சீரமைக்கப்படவில்லை, புனரமைக்கப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அது நடைமுறையில் கூட நல்ல நிலை வைத்துக் கொள்ளப்படவில்லை. சமீபத்தில் எட்டயபுரத்தில் புரட்சி கவிஞர் உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று பாடிய புரட்சி கவிஞர் பாரதியார் வாழ்ந்த இல்லமே வானமே இடிந்தாலும் அச்சமில்லை என்று வாழ வேண்டும் சொன்ன பாரதியாருடைய வாழ்ந்த இல்லமே இடிந்து விழுந்து அதை அன்றைக்கே சட்டமன்றத்தில் நான் எடுத்துரைத்தேன். இதே பாடலை பாடி முதலமைச்சர் இருந்தார், துறை அமைச்சர் இருந்தார். உடனடியாக சீரமைக்கப்படும். 3 மாதமாக சீரமைக்கப்படாமல் இன்றைக்கு தொடர் போராட்டங்களின் விளைவாக அரசு இன்றைக்கு அந்த பணியை துவக்கியிருக்கின்றது. அதே போல் இங்கே வந்த நேரத்தில் இந்த மணிமண்டபமும் பராமரிக்கப்படவில்லை என்ற கருத்தை இப்பொழுது சொன்னார்கள். இந்த மணிமண்டபம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள இப்படி வாழ்ந்து மறைந்து இன்றைக்கும் நம் நினைவிலே வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்களை இந்த அரசு மதிக்க தெரியாமல் அவருடைய கட்டி முடிக்கப்பட்ட மண்டபங்களையாவது மணிமண்டபங்களையாவது புனரமைக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது தொடர்ந்து 3 ஆண்டுகளாக நாங்கள் இருக்கின்ற வரை மாண்புமிகு அம்மா அவர்கள் உத்தரவிட்டு வீரன் அழகுமுத்துக்கோனுடைய வாரிசுதாரர்கள் இங்கே கௌரவப்படுத்தப்பட்டார்கள். தொடர்ந்து 3 ஆண்டுகளாக அந்த நிலையும் இல்லை என்ற கருத்தை இங்கே உள்ள அந்த வாரிசுதாரர்கள் இங்கே அந்த கோரிக்கையை சொன்னார்கள், அந்த குறையாக சொல்கின்றார்கள். இது எதை காட்டுகின்றது? அரசின் மெத்தன போக்கை காட்டுகின்றது. என்னதான் இருந்தாலும் எத்தனை தலைமுறை மாறினாலும் அவர்கள் வாரிசுதாரர்கள் வாரிசுதாரர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு உரிய மரியாதை அரசு செலுத்த வேண்டும். அது அரசின் ஜனநாயக கடமை. இதிலிருந்தாவது இந்த ஆண்டிலாவது அந்த நடைமுறையை மீண்டும் பின்பற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் வருகின்ற ஆண்டில் எங்கள் அரசு அமைந்தவுடன் நிச்சயமாக அவர் மீண்டும் கௌரவிக்கப்படுவார்கள். அனைத்து மணிமண்டபங்களும் புதுப்பொலிவோடு இங்கே பணியாட்கள் இல்லை. அன்றைக்கு வீரமாமுனிவருடைய மணிமண்டபத்தை பத்திரிகைகளை பார்த்தேன். வீரமாமுனிவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டிய அறிவிப்பை நாங்கள் வெளியிட்டோம். தேர்தல் வந்தது, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அது பிறகு நாங்கள் அறிவித்த அறிவிப்பு கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரைக்கும் ஒரு பணியாளர் இல்லை. திறந்த அன்னைக்கு திறப்புலா அன்றைக்கு திறந்து அன்றைக்கு ஒரு மாலை அணிவிக்கப்பட்டதோடு அந்த வீரமாமுனிவர் காட்சி பொருளாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 1 கோடி 2 கோடியில் மணிமண்டபங்கள் கட்டி காட்சி பொருளாக வைப்பதற்கு அது ஏன் அவசியம்? அவருடைய புகழ் எப்படி தெரியும்? இப்போ அந்த வீரமாமுனிவருடைய மணிமண்டபம் இங்கே இருக்குதுன்னு சொல்லி அங்கே பெயர் பலகையெல்லாம் கோவிலிருந்து வைத்து அவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற நேரத்தில் தான் அங்கே சொல்லுவார்கள். வெளிநாட்டிலிருந்து பிறந்து வளர்ந்து இங்கே வாழ்ந்து தமிழ் தொண்டாற்றிய ஒருவருக்கு செய்ய வேண்டிய கடமையை வெறும் சம்பிரதாயத்துக்கு செய்தால் போதாது, நடைமுறையில் செய்ய வேண்டும். இதுபோல பல குறைகள் இருக்கின்றது என்பதை இதெல்லாம் துறை வாரியாக இந்த அரசு தோல்வியடைந்திருக்கின்றது. ஒவ்வொரு துறை வாரியாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சுவராகி விலைவாசி உயர்வு, பாலியல் வன்கொடுமை, சிறுமி முதல் மூதாட்டிகள் வரை இன்றைக்கு கொலை செய்யப்படுகின்றார்கள். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அது நாள்தோறும் அன்றாட நடவடிக்கையாக இருந்தாலும் துறை வாரியாகவும் அனைத்து துறையிலும் இந்த அரசு தோல்வியுற்றிருக்கிறது என்பது இங்கே நடைபெறுகின்ற விழாக்கள்லாம் உதாரணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சி காலம் அவ்வளவு ஒரு தொகுதியில் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் அரசு விழாவை கொண்டாடுறது. தற்பொழுது உள்ள இங்கே இன்னைக்கு வீரன் அழகுமுத்து கோனுக்கு வந்து அரசு விழா கொண்டாடப்பட்டாலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வரல, அப்போ பராமரிப்பு இல்லைன்னு சொல்லி விமர்சனங்கள் வருது. இதை பற்றி
இது அதுதான் நான் எவ்வளோ நேரம் சொன்னேன். அதான் அரசின் மெத்தன போக்கு. அரசு வாழ்ந்துகின்ற தலைவர்களை இல்லை, வரலாற்று தலைவர்களை மதிக்க வேண்டும். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் இன்னுவரை நீத்த காரணத்தினால்தான், சுதந்திர போராட்டத்திற்கு அடிகோலிய காரணத்தினால்தான் தொடர் போராட்டங்களை நடத்தி பல நூற்றாண்டுகள் நாம் அடிமைப்பட்டு இருந்தாலும் விடுதலை காற்றை சுவாசிப்பதற்கு வித்திட்டவர்கள். எனவே அவர்களை மறந்தால் நாம் நாட்டுக்கு செய்கின்ற பெரிய ஜனநாயக துரோகம். இங்கே இந்த அரசு விழாவுக்கு தொடர்ந்து இந்த ஆண்டு தான் ஏதோ அமைச்சர் வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன். 2-3 ஆண்டுகளாக அரசு விழாவுக்கு யாரும் வரவில்லை, அரசின் சார்பாக யாரும் வரவில்லை. நான் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கிட்டத்தட்ட 2011 வெற்றி பெற்ற நாளிலிருந்து அதற்கு பிறகு அமைச்சரான பிறகும் சரி, மூன்றாவது முறை இன்றைக்கு எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஒரு நாள் கூட தவற விட்டதில்லை. என்று சொன்னால் அது நம்முடைய ஜனநாயக கடமை. மக்கள் பிரதிநிதிகள் அரசின் பிரதிநிதிகளாக வந்து மாவட்ட ஆட்சியிலிருந்து அத்தனை அதிகாரிகள் வந்து மரியாதை செலுத்த வேண்டும். இன்றைக்கு கூட மகாராஷ்டிரா கவர்னர் வேறு பணி நிமித்தமாக இங்கே வந்தவர். அவர் நமது மாவட்டத்தைச் சேர்ந்த, நமது மாநிலத்தைச் சேர்ந்த, கோயம்புத்தூரை சேர்ந்தவராக இருந்தாலும் இன்றைக்கு மராட்டிய மாநிலத்தின், மகாராஷ்டிரா மாநிலத்தின் கவர்னராக இருக்கின்றார். இங்கே வருகின்ற நேரத்தில் ஒரு பல்வேறு நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகம் போன்ற நிகழ்ச்சிக்கு வர இருக்கின்றார். இருந்தாலும் நம்முடைய பகுதியின் தொன்மையின் கருதி இங்கே வாழ்ந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டிய அடிப்படையில் அவர் வருகிறார் என்று சொன்னால் இங்கே உள்ளவர்களுக்கு அந்த அக்கறை எங்கே போயிட்டு எவ்வளவு உதாசீனப்படுத்துகின்றார்கள் என்பது இந்த மக்களின் பார்வையில் இருக்கின்றது என்பதை தெரிவித்துள்ளேன்.
அண்ணாச்சி, அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் வந்து தொடர்ந்து வந்து எங்களுக்கு வேணும், கூட்டணி கட்சிகள் அந்த சில சில கட்சிகள் வரும்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்கு வரைக்கும் எந்த அறிகுறியும் இல்லையே.
அதுக்கு எதுக்கு உங்களுக்கு ஏன் வந்து அவசரம்? எங்களுக்கு இல்லாத அவசரம் உங்களுக்கு எதுக்கு? இன்னைக்கு இந்த மாதம் என்ன, ஜூலை, இன்னும் August, September, October, November, December, இன்னும் இந்த ஆண்டு 5 ஆண்டு இருக்கு, 5 மாதம் இருக்கு. அதில் அந்த 2 மாதம் இருக்கு, 7 மாதம் இருக்கு. பொறுத்திருந்து பாருங்கள், இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும். ரைட்.
சார், இருட்டிலும் இக்கட்டிலும் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறான்னு சொல்லி துரைமுருகன் சொல்லியிருக்கார்.
எது
இருட்டிலும் இக்கட்டிலும் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறான்னு சொல்லி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்கார். இதை பற்றி கருத்து.
அது பிஜேபியோட கூட்டணி வச்ச பிறகு இன்னைக்கு இருட்டிலையும் இக்கட்லையும் தவிச்சிட்டு இருக்கிறது திமுக காரங்க தான். அதை மாற்றி சொல்றேன், அவர் தான் குறிப்பாக அவர் உட்பட அமைச்சர்கள். அந்த அதான்
அதாவது எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரை கண்டித்து ஜூலை 14 திமுக மாணவர் அணி சார்பாக பெரும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கு திமுக. இதை பற்றி உங்க நிலைப்பாடு என்ன?
போராட்டம் மாணவர் அணி போராட்டம் நடத்துவதற்கு அருகதை இல்லை. அரசியலாக்குகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர் சொல்வதை புரிந்து கொள்ள, தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே கொரோனா காலத்தில் கல்வி நிலையங்கள்லாம் மூடப்பட்டிருக்கின்றது. ஆசிரியர்கள் பணிக்கு வர முடியவில்லை, கல்வி நிலையங்கள் திறக்க மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. இது காலத்தின் சூழ்நிலை. அதற்கு மாணவர்களுடைய வாழ்வாதாரம் பறிபோயிடும். பிற்காலத்தில் அவர் பணிக்கு சென்றால் ஓராண்டு 2 ஆண்டு என்று சொல்லி அவருடைய சர்வீஸில் கூட பாதிக்கப்படும். இதையெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு கருத்திலே கொண்டு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் இந்தியாவிலே உள்ள முதலமைச்சர்களே ஒரே முதலமைச்சர். அன்றைக்கு படித்த மாணவர்களுக்கு ஆல் பாஸ் என்று அறிவித்த ஒரே முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் தான். இது மாணவர்களுக்கு தெரியும். அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நேரத்தில் வந்த நேரத்தில் மாணவ செல்வங்கள்லாம் கூடி ஆல் பாஸ் முதலமைச்சர் என்று சொல்லி அவர் அழைப்பார். அந்த அளவுக்கு ஏன்னு சொன்னால் தொலைநோக்கு பார்வை வேண்டும். பள்ளிகள் இயங்கவில்லை, அங்கே ஆசிரியர்கள் வர முடியவில்லை, மாணவர்கள் கல்விக்கு செல்ல முடியவில்லை. இது யார் குற்றம்? காலத்தின் நாள் நேர்ந்த நிலைமை. இப்படி மாணவர்களுடைய எதிர்கால நலன் கருதி, அதுபோக நீட் தேர்வு என்ற வந்த பிறகு அது விதிவிலக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் மாற்று ஏற்பாடாக 7.5% இடஒதுக்கீட்டில் அரசு பள்ளிகளே சாதாரண கிராமத்தில் ஏழை விவசாய தொழிலாளருடைய மாணவ செல்வங்கள்லாம் படிக்க வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை இந்தியாவிலே அறிமுகப்படுத்தியவர் மாண்புமிகு எடப்பாடியார். அதனால் இந்த அவர் கொண்டு வந்து 2019 கொண்டு வந்து 2 ஆண்டுகள், இந்த ஆட்சியில் 5 ஆண்டுகள் ஆக இன்றைக்கு மொத்தம் 7000 சுச்ச மாணவர்கள் அதன் அடிப்படையில் சாதாரண கிராமத்தில் அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் தினசரி வேலைக்கு செல்வர்கள், கூலி வேலைக்கு செல்லக்கூடிய நிலையிலே உள்ள அவருடைய இல்லங்களைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள்லாம் இன்றைக்கு 7000த்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த 7 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 5000 தாண்டி மாணவ செல்வங்கள் இன்றைக்கு மருத்துவக் கல்வி பெற்றுக்கிறார் என்றால் இது கல்வியில புரட்சி. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் இது அரசியல் நேரத்தில் ஏதோ ஒரு அரசியலுக்காக காழ்ப்புணர்ச்சிக்காக இந்த போராட்டத்தை, இந்த போராட்டம்லாம் புதுசு போக இந்த போராட்டம் மக்கள்கிட்ட எடுபடாது.
மதிமுக பொதுக்கூட்டத்தில் வந்து செய்தியாளர்கள் தாக்கியிருக்காங்க, வைகோ தாக்க சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன?
அது நீங்கள் தான் கண்டனம் தெரிவிக்கணும், நீங்கள் பேசாமல் இருக்கீங்க. இல்லை, இது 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 வந்து தமிழ்நாடு அளவில் இன்றைக்கி பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள்லாம் இதுக்குள்ளே உங்கள் சங்கம் இருக்குது. பத்திரிகையாளர், நாங்கள்லாம் பத்திரிகையாளர்கள் எவ்வளோ கௌரவமாக நடத்துகிறோம். எப்பவும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் கடமை செய்வாங்க, நல்லதையும் சொல்லுவாங்க. எல்லா கருத்தும் நமக்கு ஏற்புடைய கருத்தாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில வேளை ஏற்படாத கருத்து இருந்தால் நம்ம அதுக்கு பதில் முறையை சொல்லணுமே தவிர வன்முறை அதுக்கு தீர்வாகாது. தாக்கப்படுவது கண்டிக்கத்தக்கது.
மதிமுக வைகோ வந்து அம்மாவை பார்த்ததுதான், ஜெயலலிதா அம்மா பார்த்ததுதான் மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காரு. நேற்று.
அதனால அவர் சொல்ல, அவர் பாவம் இக்கட்டில் இருக்கார். இன்னைக்கு அந்த கட்சியில் பாமக என்ன நடக்கும், இந்த நிலைமை அவங்களுக்கு வந்திருக்கு. அதனால் என்ன பேசுறதுன்னே தெரியாமல் இருக்கு. ஸ்டாலின்னு சொன்னார். அவர் ஏன் இல்லை இல்லை அம்மாவை பார்த்த தவறுனா அவர் கட்சி ஆரம்பிச்சது தவறா? கட்சி யாரை எதிர்த்து ஆரம்பிச்சார்? வாரிசு அரசியலை எதிர்த்து. கருணாநிதி அவர்கள் தலைவராக இருக்கும்போது ஸ்டாலினுக்கு பட்டம் சூட்டுவதை நான் ஏற்க முடியாது என்று சொல்லி அன்னைக்கு பேசின பேச்செல்லாம் இருக்கு, எது அழிஞ்சு போகாது. அதற்காக வாரிசு அரசியலை எதிர்த்து, அது குறிப்பாக திமுக வாரிசு அரசியலை எதிர்த்து தோற்றுவிக்கப்பட்ட கட்சி மதிமுக. இன்றைக்கு நிலைமை என்ன? அதே வாரிசுக்கு பட்டம் சூட்டுவதற்கு நான் முதல் ஆளாக நிற்பேன் என்று சொன்னால் வைகோக்கு இருக்கிறது ஒரு நாக்க.